Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசையோடு வரும் வெள்ளிக்கிழமை என்று சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமி வழிபாடு செய்வது நமக்கு நூறு மடங்கு பலன் தரும் என்றால், அமாவாசையோடு சேர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி வழிபாடு செய்வது ஆயிரம் மடங்கு பலன் தரும் என்றே சொல்லலாம். அதிலும் அமாவாசை வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யும் இந்த வழிபாடு உங்களுடைய பண கஷ்டத்தை உடனடியாக தீர்த்து வைக்கும். அந்த வழிபாட்டை எப்படி செய்வது என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். அமாவாசை என்று சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் பார்த்து விடுவோம். வெள்ளிக்கிழமை நிறைந்த அமாவாசை திதி. நாளை அதிகாலை வேளையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்கள். சரியாக அதிகாலை ஐந்து மணிக்கு பூஜை அறையில் விளக்கேற்றி மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். குல தெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய இரண்டு கைகள் நிரம்ப உப்பை எடுத்துக் கொள்ளுங்கள். கல்லுப்பு லேசாக உள்ளங்கைகளில் கொத்தலாம், தவறு கிடையாது. அந்த அளவுக்கு உப்பை இருக்க பிடியுங்கள். இரண்டு உள்ளங்கைகளையும் அப்படியே இரண்டு தொடைகள் மீது வைத்து முதுகு தண்டுவடம் நேராக இருக்கும்படி அமர்ந்து கொள்ளுங்கள். தரையிலும் விரிப்பு விரித்து அமரலாம், நாற்காலியிலும் அமரலாம், அது உங்களுடைய சௌகரியம். பூஜை அறையை பார்த்தவாறு மகாலட்சுமியை பார்த்தவாறு ஓம் ஸ்ரீம் நம என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். மந்திரத்தை உச்சரிக்கும் போது கணக்கு வைக்க வேண்டாம். உங்களுடைய மனது வேண்டுதலில் மட்டும்தான் கவனம் செலுத்த வேண்டும். பத்து நிமிடங்கள் இந்த மந்திரத்தை ஆழ்மனதில் சொல்லி ஜபம் செய்யுங்கள். வாய்விட்டு சொன்னாலும் தவறு கிடையாது. ஆனால் உள்ளம் உருக மனமுருக மகாலட்சுமியை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உள்ளங்கைகளில் இருக்கும் கல்லுப்பு அப்படியே இருக்கட்டும். பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம், வெறும் ஐந்து நிமிடமும் இந்த மந்திரத்தை சொன்னாலும் பிரச்சனை இல்லை. அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. ஆனால் நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் மன கஷ்டம் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இரண்டு கையில் இருக்கும் உப்பையும் ஒரு சின்ன கிண்ணத்தில் கொட்டி மகாலட்சுமியின் திருவுருவ படத்திற்கு முன்பு வைத்து விடுங்கள். பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த வழிபாட்டை செய்யுங்கள். பூஜையை நிறைவு செய்து கொண்டு ஒரு கற்பூர ஆரத்தியை மகாலட்சுமிக்கு காட்டிவிடுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாட்டை முடித்துவிட்டு பிறகு உங்களுடைய அமாவாசை வேலைகளை நீங்கள் தொடங்கிக் கொள்ளுங்கள். அமாவாசை காலை ஆறு மணிக்கு அந்த கல்லுப்பை எடுத்து அப்படியே குடிக்கிற நல்ல தண்ணீரில் கரைத்து மண்பாங்கான இடத்தில் ஊற்றிவிடுங்கள். கல்லுப்பை வைத்துக்கொண்டு நீங்கள் மகாலட்சுமியிடம் வைத்த வேண்டுதல் நிச்சயம் நடக்கும் என்பது நம்பிக்கை. குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். கடன் சுமை இருந்தால் அது கரையும். வருமானம் தேவை என்று நினைத்தவர்களுக்கு வருமானம் பெருகும். செல்வ செழிப்பில் நீங்கள் உயர்ந்தவர்களாக மாறுவீர்கள். கல்லுப்புக்கு அத்தனை சக்தி இருக்கிறது. அதைவிட அமாவாசையோடு வெள்ளிக்கிழமை சேரும்போது நீங்கள் வைக்கும் பிரார்த்தனைக்கு அதீத சக்தி. இன்னும் இதை நாம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வதால் இதற்குண்டான பலன் அபரிமிதமாக உங்களுக்கு கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.